அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் குளி களிகூறுகிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, கர்த்தர் ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சந் சந்தர்ப்பத்தை கொடுத்த கடவுளுக்கும் இந்த வாய்ப்பினை கொடுத்த ஐயர் அவர்களுக்கும் குருசேகர் குழுவுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிற பொருள் அன்னாள். அன்னாள் எப்ராஹிம் மலைதேசத்தில் இருக்கிற ராமதாயம் ஊரில் இருக்க ராமதாயம் என்ற ஊரிலே எல்கானா என்பவருடைய மனைவியாக இருந்தாள். எல்கானாவிற்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒன்று அன்னாள், மற்றொன்று பெண்ணினாள். ஒருவேளை அன்னாளுக்கு பிள்ளை பேர் இல்லாததினாலே பெண்ணினாளை அவருக்கு மணமுடித்தார்கள். அவள் பிள்ளைகளை பெற்றாள். இப்படி அவர்கள் குடும்பம் நடந்து கொண்டிருக்கும்போது வருஷந்தோறும் அவர்கள் கடவுளை தொழுது கொள்வதும் கடவுளுக்கு பலி செலுத்தவும் அவர்கள் அவர்கள் சொந்த ஊர் ராமாவிலிருந்து சீலோவுக்கு செல்வது அவர்கள் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த வழக்கத்தின் பொழுது அந்த பலிகளெல்லாம் செலுத்தி முடித்த பிறகு எல்கானா தன்னுடைய பெண்ணினாள் மனைவி பெண்ணினாளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் பரிசு பொருட்களை கொடுப்பது வழக்கமாக கொண்டிருந்தான். அவன் அன்னாளை அதிகமாக நேசித்த காரணத்தினால் அவனுக்கு கொடுத்த பங்கை விட இரண்டு பங்காக அவன் கொடுத்து அவளை மகிழ்விப்பது வழக்கமாக கொண்டிருந்தான். ஆனால் பெண்ணினாலோ அன்னாளை மிகவும் கஷ்டப்படுத்தி அவள் மனமடி உண்டாக அவளை வேதனைப்படுத்தி அவளுக்கு பிள்ளை இல்லை என்பதை அவளை குத்தி காட்டி அவளை மிகவும் சஞ்சலப்படுத்தி வந்தாள். அந்த விசேஷமாக அந்த நாளிலே அவள் இப்படியாக சொல்லும்பொழுது, ஆனால் அழுது கொண்டு இருக்கும் பொழுது மிகவும் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருந்தாள். அப்பொழுது எல்கானா வந்து, நீ ஏன் துக்கப்படுகிறாய்? நான் பத்து பிள்ளைகளை காட்டிலும் உனக்கு மிகவும் விசேஷத்தானவா, நீ ஏன் அழுகிறாய் என்று அவளை சமாதானப்படுத்துகிறான். அந்த நாளில் எல்லோரும் அந்த பண்டிகை அந்த நாளிலே குடித்து குடித்து சந்தோஷமாக எல்லாம் இருந்திருந்த பொழுது உறங்கும் பொழுது அன்னாள் மாத்திரம் ஆலை தண்டைக்கு போய் கடவுளை வணங்குவதாக போகிறாள். அங்கே ஏலி அவர்கள் வாசல் நிலவண்டியில் அமர்ந்திருக்கிறார்கள்.
அன்னாள் மிகவும் வேதனைப்பட்டு கடவுளிடத்திலே இந்த சிறுமையானவர்களை கண்ணோக்கி பார்த்து நீங்கள் தயவாக எனக்கு இறங்க வேண்டும் என்று கடவுளோட மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறாள். அப்படி கேட்டுக்கொள்ளும்போது ஒரு ப்ராமிஸும் கொடுக்குறாங்க. அதாவது இந்த குழந்தையை நீ எனக்கு கொடுத்தால், ஆண் குழந்தையை கொடுத்தால் அதை உம்முடைய உமக்கு பணி செய்யவும் உம்முடைய ஆலயத்தில் ஊழியம் செய்யவும் நான் அவனை கொடுத்து விடுவேன். ஆகவே நீர் எனக்கு ஒரு மகனை தர வேண்டும். ஒன்று. இரண்டு ஒன்று. இரண்டாவது, தன்னுடைய மலட்டுத்தன்மையை மறந்து அந்த தாய்மையை அடைவதற்கான நோக்கத்துடன் மிகவும் வேண்டிக் கொள்கிறார். ஏனென்றால் அந்த காலத்தில் அந்த காலத்தில் இப்பொழுதும் கூட அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது. பிள்ளை இல்லை என்றால் அது ஏதோ கடவுளின் சாபம், அதனால் தான் அவளுக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இருந்த காரணத்தினால மிகவும் வேதனை போட்டு அழுது கேட்கிறாள். இது அங்கேருந்து ஏலி பார்த்து கொண்டிருக்கிறார், என்ன பண்ணுறாங்க. ஆனால் உதரம் மாத்திரம்தான் அசைக்கிறது, ஆனால் அவங்களிடத்திலிருந்து சத்தம் வரவில்லை. அப்போ ஏலி நினைக்க, ஒருவேளை இவங்க அந்த நிகழ்வுக்கு வந்தவர்கள் எல்லோரும் குடித்துவிட்டு வந்து தான் இப்படி இருக்கிற, இவளும் அவர்களை ஒருத்தியாக இங்கே இருக்கிறாள் என்று நினைத்து கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் கேட்குறாரு, நீ ஏன் வெறுத்திருக்கிறாய், உன்னை குடியை நீ விட்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை சொன்னதுமே இவங்க ஆக்சுவலாக ரொம்ப துடித்து போகிறாங்க. அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, என்னை நீங்கள் தயவுசெய்து பேலியாளின் மகள் என்று எண்ண வேண்டாம், தயவுசெய்து என்னை பேலியாளின் மகளாக எண்ண வேண்டாம் என்று அவங்க அதை சொன்னோன்னே சொல்லிவிட்டு, என்னுடைய வேதனையை நான் என் க கர்த்தரிடத்திலே கொட்டிவிட்டேன், அதாவது சொல்லும்போது என் இருதயத்திலிருந்து ஊற்றிவிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை சத்தமாக பேசலை, மிகவும் மன வருத்தத்தோடு தன் இருதயத்திலிருந்து கடவுளோடு பேசினார் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ ஏலி சொல்கிறார், நீ வேண்டிக் கொண்டது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கண்டிப்பாக வாய்க்க செய்வார் என்று. அப்போ போகும்பொழுது அவங்க போயிட்டு போஜனம் பண்ணிட்டு, அதில் குறிப்பிட்டிருக்கிற படம், அதற்கு பிறகு அவள் துக்கப்படவில்லை. அவர் அப்படி சொல்லி அனுப்ப ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா அதற்கு பிறகு அவர்கள் அதை குறித்து துக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காலங்கள் கடந்து ஒரு வருடம் அந்த குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு அவள் கர்ப்பவதியாகி குழந்தையை பெற்றாள். குழந்தையை பெற்ற பொழுது அடுத்த வருஷம் அதே மாதிரி கடவுளை தொழுது கொள்வதற்காகவும் பலியிடுவதற்காகவும் எல்கானா தன் குடும்பத்தோடு செல்ல முற்படும் பொழுது இப்போ அன்னாளையும் அழைக்கிறார், மாமா நம்ம போகலாம், போயிட்டு நம்ம கடவுளை தொழுது கொண்டு வருவோம் என்று. அப்போ அன்னாள் தெளிவாக சொல்கிறார், இல்லை, நான் கடவுளை வேண்டிக் கொண்டேன், நமது பிள்ளையை கடவுளின் பணி செய்யும் ஆலயத்தில் ஊழியம் செய்யவும் நான் விடு விட்டு விடுகிறேன். அவளை இப்பொழுதும் பால் மறவாத படியினாலே கொஞ்சம் நாள் கழித்து பால் மறந்த பிறகு அவனை கொண்டு போய் ஆலயத்தில் விடலாம் என்று.
அப்பொழுது எல்கானா, நீ உன் விருப்பப்படியே செய், கர்த்தர் நீ நினைத்து உனக்கு வாய்க்கச் செய்வார் என்று சொல்கிறார். கொஞ்ச நாள் கழித்து அவங்க அழைத்து கொண்டு போகிறார்கள். ஏலியின் இடத்துல போய் நம்ம எப்பவுமே கேட்குற மாதிரி தான், ஐயா ஞாபகம் இருக்கா, நான் தான் அன்றைக்கி இந்த மாதிரி வந்து கடவுளிடத்தில் எனக்காக குழந்தை ஒன்று வேண்டிக் கொண்டேன், நான் கேட்டுக்கொண்டபடியினாலே கடவுள் எனக்கு ஆண்மகளை கொடுத்தார், நான் கேட்டுக்கொண்டு பெற்றுக்கொண்டதினாலே அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டது என்று சொல்லி அவரிடத்திலே இந்த ஆலயத்திலே பணி செய்ய இவர் உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டு போகிறார்கள். அப்படி அவர் கொடுத்து விட்டு போன பிறகு அவர்களும் வருஷந்தோறும் அந்த பண்டிகை அந்த கடவுளை தொழுது கொள்ள வரும்பொழுது அவனுக்கு ஒரு சணநூல் அல்ல ஆடை அதே போல் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவன் பிள்ளைகள் கொடுத்து சென்றார்கள். அப்படி வரும்பொழுது ஏலி அவர்கள் சொல்கிறார், எல்கானாவிடத்தில் கர்த்தரிடத்தில் வேண்டி பெற்றுக்கொண்டு தன்னுடைய மகனை கடவுளுக்கு கொடுத்ததினால் அவருடைய சந்தானம் பெருகி உனக்கு இன்னும் பிள்ளைகள் பெறுவார்கள் என்று. அப்படி சொல்லும்பொழுது அதற்கு பிறகு அன்னாள் அவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகளும் ரெண்டு பெண் குழந்தைகளும் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த நிகழ்விலே நாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் அல்லது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய க நற்செயல்கள் எல்லாம் நாம் பார்ப்போமானால், இந்த சமுதாயத்திலே ஒரு பேரன் உமன், மலட்டு மலட்டுத்தன்மையுடைய ஒரு பெண் இருந்தால் அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான காரியம். நாம் கூட பொதுவாகவே இந்த சமுதாயத்தினுடைய வழக்கம், திருமணமாகி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுனால எல்லாமே கேட்குற முதல் வார்த்தை, நாங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, விசேஷம் இல்லையா? நாம் ஈஸியாக அந்த வார்த்தையை கேட்டு கடந்து செல்கிறோம். ஆனால் அது குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கோ அவருடைய கணவருக்கோ மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். ஒரு முறை ஏதோ தெரியாமல் கேட்டுட்டாலும் பிரச்சனை இல்லை, பட் அது ஒரு தொடர்ந்து ஒரு பல இடங்களில் பொது இடங்களில் கேட்கறது வழக்கமாக இருக்குது. ஒருவேளை நாம் அப்படிப்பட்ட காரியங்களை இனி வரும் காலையில் நாம் நம்மால் இயன்றதை தவிர்ப்பது நலமாக இருக்கும். இது நம்ம அந்த பேரனஸ் கொடுத்து நம்ம கண்டு கண்டு இருக்கிறது. அடுத்ததாக அங்கே ரெண்டு ரோல் பண்ணுறாங்க அன்னாள் கடவுளுக்கு வாய்ப்பு. ஒன்று வந்து மலட்டு தாயாக இருக்கிறாள், ம மலடியாக இருக்கிறாள். இன்னொரு இடத்துல அவங்க தாய்மையை கடவுள் கொடுக்கிறார். தாய்மையை கொடுத்த பொழுது மிகவும் களி கூர்ந்து ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்தில் பார்த்தோம்னால் ஒன்று முதல் பத்து வரை கடவுளை துதி அன்னாள் துதிப்பதாக அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த சங்கீதம் அது தாவீதின் சங்கீதத்துக்கும் ஒப்பாகவும் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தன்னுடைய ஆனந்தத்தையும் அதில் நீங்கள் பார்த்தா அந்த அந்த குறிப்பிட்ட சங்கீதத்தில் பார்த்தீங்க, அந்த சாரி இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்று பத்து வரைக்கும் பார்த்தா முரண்பாடுகளோடு இருக்கும். ஏழை காப்பாற்றுகிறார், மலடி ஏழை பெற்றாள், பல பிள்ளைகளை பெற வளர்ச்சியை பெற்றால், இப்படி காரியங்கள் நிறைய எதிரெதிர் காரியங்களாக இருக்கும். கடவுள் எப்பொழுதுமே is always for the oppressed.
அதனால் அந்த இடத்துல இந்த மலட்டுத்தன்மையை குறித்து மற்றவர்களோடு நாம் பேசுவோம் பேசும்பொழுது அதை நம் நம்மால் இயன்றதை தவிர்க்கலாம். அடுத்தது ஜெபம். ஜெபம் என்று குறிப்பிடும்பொழுது நம்ம முழுமையாய் முழுமையாய் நம் கடவுளிடத்தில் நம்மை சப்மிசிவ் கொடுத்து விட்டோமானால் கண்டிப்பாக கடவுள் அதை உரிய காலத்திலே செய்வதற்கு எப்போதும் கடவுள் சித்தமாக இருக்கிறார். அந்த இடத்துல குறிப்பிட்டு போகும்போது ரெண்டு அந்த ஜெபம் பண்ணும்போது அவங்க ரெண்டு ரெண்டு விஷயம் அங்கே பார்க்கலாம். ஒன்று வந்து தன் இருதயத்தில் பேசினால், மனம் கசந்து தன்னுடைய குறைகளை அவர் தன்னுடைய தேவைகளை அவர் சொல்லும் பொழுது அது கடவுளிடத்திலே கேட்கப்படுகிறது. இரண்டாவது, அந்த ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா போஜனம் செய்து பிறகு அவள் அதை குறித்து துக்கப்படவே இல்லை. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அதை குறித்து அந்த கவலை அவளுக்கு சற்றும் இல்லை. அதன் பலனை அவள் அனுபவித்தும் இருக்கிறாள். அடுத்ததாக எல்கானா, அந்த பேரண்ட்ஸ், இந்த கடவுளை வந்து கடவுளுக்காக நம்முடைய குழந்தையை கொடுத்து விடுவோம் என்று அன்னாள் சொல்லும் பொழுது எல்கானாவும் அப்படியே செய் என்று சொல்கிறார். அந்த குழந்தையை கடவுள் கொடுப்பதற்கு இருவரும், தாய் தந்தை இருவருமே ஒன்று சேர்ந்து தான் அதை செய்கிறார்கள். அப்படித்தான் கடவுள் நம்மிடத்தில் அப்படி எதிர்பார்க்கிறார். நமக்கு கொடுத்துருக்கிற குழந்தைகள் கடவுளின் பொக்கிஷம் அல்லது கடவுளின் கிருபை. அது ஒரு கடவுளை நம்மை படைத்திருக்கிறார் என்றால் பேரண்ட்ஸ் ஆகிய நாமும் ஒரு வகையில் கோ கிரியேட்டர்ஸ், கடவுளோடு சேர்ந்து நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டியிருக்கிறது. அவர் கடவுள் அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். தன்னை தன் நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாம் அவருடைய சித்தத்தின்படி வளர்க்கவும் அவருடைய வழியிலே அவர்களை எடுத்து செல்லவும் எப்பொழுதும் கடவுள் விரும்புகிறார். அந்த இடத்தில் அதையும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். மற்றொன்றில் இருக்கிற செய்தி, வேதாகமத்திலே தன்னுடைய ஆண் பிள்ளையை கடவுளுக்கு கொடுத்த முதல் பெண்மணி அன்னாள். அதுவும் அது அதன் காரணத்தினாலே இன்றளவும் இல்லை, இந்த உலகம் உள்ளவரை நம்ம கிறிஸ்தவ இருக்கும் வரை நம்ம அன்னாளை பற்றி குறிப்பிடுவோம். இந்த வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது எல்கானா பெண்ணினால் எல்லாரும் பார்த்தாலும் பிள்ளை எல்லாமே குறிப்பிட்டிருந்தாலும் இன்றளவும் பேசப்படுகிற மு மிக முக்கியமான கா பொருள் அன்னாள், அவள் பிள்ளை சாமுவேல் தீர்க்கதரிசி. வேதனையிலிருந்து வரும்பொழுது அதனுடைய பலனை நாம் எந்த நாட்களிலும் தொடர்ந்து அனுபவிப்பதற்கு இதுவும் நமக்கு ஒரு நற்சாட்சி. ஆகவே நம்மால் இயன்றவரை பெற்றோர்கள், குறிப்பாக தாய் தந்தையர், தன்னுடைய பிள்ளைகளை கடவுளுடைய வழியிலே நடத்தி இதுவும் நமக்கு சாட்சியாக நற்சாட்சியாக இருப்பதனால் தொடர்ந்து நம்முடைய நாட்களிலே அப்படியே செய்வோம். கடவுள் தம்மை கிருபை செய்வாராக. ஆமென்.